காஞ்சிபுரம் சதீஷ் வந்திருக்கீங்களா? வந்துட்டீங்க, ஓ பேசுங்க ஐயா. இப்போ பாருங்கள், இப்போ ஒரு பையன் ஜாதகத்தை கொடுத்துக்கிறீங்க.
ஆ வந்திருக்கேன் சார்.
ரெண்டாயிரத்தில் பிறந்திருக்காரு. நான் பையன் பேர் வந்து பேர் போடலை, ஏன்னா இது வந்து யூடியூப்பில் பப்ளிஷ் பண்ணுறோம் நம்ம, அதனால் வந்து பேர் போடலை.
ஓகே.
ஓகேப்பா. நாலு நாற்பது
ஆமாங்க சார்.
அது பின் பண்ண பிறகு தான் காமிக்குது அது. ஸோ பரணி நட்சத்திரம், விருச்சிக லக்னம், காஞ்சிபுரத்தில் பிறந்திருக்காரு ஒரு பையன். ஏஆர்னு பேர் கொடுத்துருக்காங்க, இன்ஷியல் கொடுத்துருக்கேன். அப்போ வந்து அவருக்கு வந்து மேஷ லக்னம், மேஷ ராசி, விருச்சிக லக்னம். அப்போது லக்னமும் ராசியும் ஒருத்தருடைய கண்ட்ரோலில் இருக்குதுன்னு அர்த்தம். செவ்வாயோட கண்ட்ரோலில் இருக்குது. அப்போ செவ்வாய் எங்கே இருக்காரு அப்படின்னு பார்க்கணும். செவ்வாய் வந்து லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல, செவ்வாய் வந்து லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு. இப்போ இவர் என்ன ஆச்சு, எட்டாம் இடத்துல லக்னாதிபதி எட்டில் போய் மறைவது அவ்வளோ சிறப்பாக சிறப்பு அல்ல அப்படின்னு கண்டிப்பாக சொல்லிடலாம்.
இல்ல.
அவர் வந்து பாவகிரகம் மறைகிறாரு பரவாயில்லன்னு நினைக்கலாமே தவிர, பட் இருந்தாலும் அவர் மறைவது அவ்வளோ சிறப்பு இல்லை. மறைவதும் இல்லாமல் அஸ்தங்க தோஷத்தை வேற பெற்றாரு. கண்டிப்பாக அவர் சூரியன் பதிமூணு டிகிரி, செவ்வாய் பதினாலு டிகிரியில் இருக்கிறாரு, சுக்கிரன் பதினேழு டிகிரி, புதன் இருபத்தஞ்சு டிகிரி, எல்லாமே வந்து அஸ்தங்க தோஷத்தில் இருக்கிறாங்க, எட்டில் இருக்கிறாங்க எல்லாமே. ம் ரைட், ஓகே. சரி, குரு வந்து லக்னத்தை பார்க்குது. ரெண்டுக்கு ரெண்டு ஐந்துக்குரியவர் குரு வந்து பார்க்கறது நல்லது. சனி பார்ப்பதும் ஒரு சின்ன பிரச்சனையை கொடுத்து செட்ரைட் பண்ணும், அவ்வளோதான். இப்போ ராகு தசை ராகு புத்தி நடந்துட்டு இருக்கு. இப்போ ராகு தசை வந்து ராகு புத்தி வந்து இன்னும் ஒரு வருஷம் முடிய போகுது. இப்போ ஒன்று ஒன்றே கால் வருஷமா இப்போ ராகு தசை நடந்துட்டு இருக்கு. ரெண்டு வருஷமா நடக்குது ராகு தசை. இன்னும் மே மாதம் வரைக்கும் ராகு ஓடும். அதுக்கப்புறம் குரு வருவார். இப்போ ராகு தசை ராகு புத்தி எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்பவுமே சுய புத்தி வந்து கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். ராகு எப்படி இருக்கும்னா கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும் இவர் ஜாதகத்தில் அப்படின்னு நம்ம நிச்சயமாக சொல்லிடலாம் கண்டிப்பாக. ஏன்னா கடகராகு மகரக்கேது, அப்போ வந்து புத்திசாலித்தனம் நிறைய இருக்கும் கண்டிப்பாக. ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருப்பார். என்ன இருந்தாலும் அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து யூஸ் ஆகாது. ஏன்னு கேட்டால் குறுக்கு மைண்டு நிறைய இருக்குது அப்படின்னு அர்த்தம் இவருக்கு. சரி, அடுத்து சொல்லுங்கள், உங்கள் கே கேளுங்க கேளுங்க சிவா.
சார் இவர் உக்ரைன்ல வந்து எம்பிபிஎஸ் படிச்சாருங்க சார்.
எதில்? ஒப்பியா?
உக்ரைன்ல சார்.
உக்ரைனில் உக்ரைன் இப்போ இப்போ சண்டை நடக்குது அங்கே.
ஆமாங்க சார், அங்க எம்பிபிஎஸ் படிச்சாருங்க சார்.
சரி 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 சரி.
அது வந்து இங்க ஒரு எக்ஸாம் எழுதுனாதான், அதுல பாஸ் பண்ணாதான் அவர் இங்க தனியா கிளினிக் வச்சு ரன் பண்ண முடியும் சார்.
ஆமாம் ஆமாம்.
அதுதான் அவரு ஒரு மூணு அட்டம்ப்ட் பண்ணிட்டாரு, மூணுமே ஃபெயிலியரு.
ம் ஆ ஆ
அதுதான் அவரு எப்போ பாஸ் பண்ணுவாரு, பாஸ் பண்றதுக்கான இது பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
ஆ இருக்கு இருக்கு. ஏன் பாசிபிலிட்டி இல்லாமல் இருக்கு இருக்கு.
நல்ல ராசியான டாக்டர்னு பேர் வாங்குவாரா?
ஆமாம், ம் இருக்கு இருக்கு இருக்கு. கண்டிப்பாக பாசிபிலிட்டி இருக்கு. இவர் வந்து ஒன்றும் முயற்சி வந்து பண்ணலை.
ம்
அப்போ வந்து இவருக்கு வந்து மா மைண்டு வந்து அலைபாயக்கூடிய மைண்டு.
ம்
மேஷராசினாவே மைண்டு அலைபாயுதுன்னு சொல்லலாம் கண்டிப்பாக, இல்லையா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா பரணி நாலாம் பாதமாக இருக்கிறதுனால சந்திரன் நீச்சமாயிடுறாரு கண்டிப்பாக.
ம்
அப்போ சந்திரன் நீச்சமானதுனால என்ன ஆகுது, இன்னும் புத்தி வந்து இன்னும் கொஞ்சம் எட்டலை அப்படின்னு அர்த்தம் கண்டிப்பாக.
ஓ
அப்போது என்ன என்ன ஆனாலும் முடிப்பாரானா கண்டிப்பாக முடிப்பார்.
ம்
ஏன்னா அவர் முடிக்கணும்னு முடிவு பண்ணாருன்னா நிச்சயமாக முடிப்பார் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம்.
ம்
ஏன்னு கேட்டிங்கன்னா சந்திரன் வந்து ஒன்பதுக்குரியவர். அவர் வந்து எங்கே இருந்தாலும் நினைக்கும் போது நடக்கும், நினைச்சா நடக்கும் அப்படின்னு முடிவு பண்ணணுமே தவிர, அது இல்லாமல் இப்போ அடுத்து வரக்கூடியது குரு புத்தி.
ஓ
குரு புத்தியில சக்சஸ் ஆவார், அவ்வளோதான். குரு புத்தி முடிய நம்ம மத்தியம காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மேல குரு ஸ்டார்ட் ஆகுறாரு.
ஓகே.
அதுக்கு அப்புறம் ஒன் இயர் பொறுத்து இவர் கம்ப்ளீட் பண்ணுவார்.
ம்
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மேல இருபத்தேழு மே ஜூனில் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் முடிச்சிடுவார் கண்டிப்பாக,
ஓகே ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
அதில் ஒன்றும் டவுட் இல்லை. ஏன்னா ராகு தசை இப்போ வந்து ஃபேவராக தான் இருக்கார் இவருக்கு.
ஓகே ஓகே.
சார் ராகு பாதக ஸ்தானத்துல இருக்கிறதுனால அதை ஃபேவர் எடுத்துக்கலாமா? அதுல எந்த
இந்த சரலக்னம் உபயலக்னம் இது ரெண்டுத்துக்கு மட்டும்தான் ரெண்டுத்துக்கு மட்டும்தான் பாதகத்தை வந்து எடுக்கணுமே தவிர சிரல சிரலக்னத்திற்கு எடுக்கிறது அவ்வளோ சிறப்பே கிடையாது.
ஓ ஓ ஓ
ஏன்னா சிரலக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதி பாதகமே கிடையாது.
right right.
அப்போ ஒன்பதாம் அதிபதி பாதகம் இல்லைன்னா வேற யாரு பாதகம்னா மூணாம் அதிபதி தான் பாதகம்.
Okay sir, okay sir.
அப்போ சிரலக்னத்திற்கு மூணுக்குரியவன் தான் பாதகத்தை பயங்கரமா செய்வார் அப்படின்னு அர்த்தம்.
ஓ ஓ ஓ ஓ ஓகே சார்.
அப்போ மூணுக்குரியவன் வந்து சனி தான் பாதகத்தை செய்வார். அப்ப சனியினுடைய பார்வை இவரை படுத்துட்டே கிடக்குது.
Okay.
ஆனாலும் குருவும் பார்க்கிறாரு.
ஓ
அதனாலதான் இவர் வந்து ஃபெயில் ஆகுறாரு, வேற ஒண்ணுமே கிடையாது.
ம் ஓ
அது இல்லாமல் இப்போ வந்து ராகு தசை, ராகு புத்தி, சுய புத்தி, மைண்டு வந்து அலைவாயக்கூடிய மைண்டு இவருக்கு. ஆனாலும் அலைவாய்ந்தது அப்படின்னு அர்த்தம். இதுதான் காரணம், வேற ஒண்ணுமே இல்லை.
அதனால க சிரலக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதி மாபெரும் யோகாதிபதி, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
Okay sir, okay sir.
அதுவும் ஒன்பதுக்கு பத்துல கேந்திர மேரி ஜம்முன்னு இருக்கார்.
ம் ம்
பாவத் பாவமாக பாருங்க. ஆனாலும் பாக்கியஸ்தானம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கு.
கண்டிப்பாக சார்.
என்ன அது அது இல்லாமல் ராகு வந்து நின்றதும் வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் நிற்கிறார். அப்போ புனர்பூச நாலாம் பாதத்தில் ராகு நின்று வர்க்கோத்தம அந்தஸ்தை வேற பெறுகிறார்.
ஆ
அப்போ சாரி ஆமாம் வர்க்கோத்தம அந்தஸ்தையும் பெறுகிறார். அதனால ராகு ப கேது வந்து பலமாக இருக்கார். ஆனாலும் இப்போ கேது வந்து கெடுத்துட்டே இருப்பார், இருந்தாலும் ராகு வந்து கொடுத்துட்டே இருப்பார்.
ரைட்.
அதனால ராகுனுடைய பலத்தின் காரணமாக பிரமாதமான தசா இருக்கு. அடுத்து வரக்கூடிய தசை குரு தசையும் அதுவும் சூப்பர் தசை. அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்னும் ஒரு ப பதினஞ்சு அது ஒரு பதினஞ்சு முப்பது வருஷத்துக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. முப்பது வயசுல இவருக்கு அதுக்கப்புறம் வயசாயிடும், சரியா போயிடும். அதனால முப்பது வருஷத்துக்கு சம்பாதிப்பார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஓகே சார், இவருக்கு மேரேஜ் இதுங்க சார்?
மேரேஜ் இப்போ பண்ணிக்கோ பண்ணிக்கோன்னு சொல்லி பாருங்களேன், அவர்கிட்ட பண்ணிக்க மாட்டார் இல்லையா? கண்டிப்பாக. ஏன்னா கடமையில் கண்ணா இருக்கார் இல்லையா? அப்போது எப்போ மேரேஜ் ஆகும்?
ஆமா.
கண்டிப்பாக மேரேஜ் ஆகும் தானே செய்யும் இவருக்கு. ஆகுமா ஆகாதா?
இல்ல இல்ல சார், ஆகும்.
ஆ
அது அவர் விருப்பப்படி நடக்குமா இல்ல பார்த்து வைக்கிற இதுவான்னு?
ம் பார்த்து வைக்கிறது தான். இவருக்கு விருப்பமே கிடையாது. இவர் வந்து பல்ல கட்சின்னு பேசுவார், ஏறக்குறைய உங்களை மாதிரி தான். என்ன அதனால பல்ல கட்சின்னு பேசுறவங்க வந்து காதல் வந்து பண்ணவே முடியாது எக்காரணம் கொண்டும்.
ம். ம்.
காதலுக்கு பண்றேன்னா பல்லு முன்னாடி வந்து நிற்கணும். பல்லு முன்னாடி வந்து நின்னா காதல் வருமானு கேட்காதீங்க. என்ன மனம் விட்டு பேசணும். அப்படியே பல்லு கடிச்சுன்னு பேசணும்னா காதல் வராது.
ம்.
இவர் பல்லு கடிச்சுன்னு தானே பேசுறாரு.
ம். இல்ல இல்ல சார், நல்லா ஃப்ரீயா தான் பேசுவார்.
ஆ
என்ன மாதிரிலாம் இல்ல அவரு.
ஆ
அவர் நல்லா ஃப்ரீயா பேசுவாரு.
ஃப்ரீயாக பேசுறாரா?
ஹெல்பிங் டெண்டன்சி.
இல்லை இல்லை அதெல்லாம் விட்டுடு.
ஆமாங்க சார், ஹெல்பிங்.
பல்லு கடிச்சுன்னு பேசுறாரு, ஹெல்பிங் டெண்டன்சிலாம் விட்டுடுங்க, அது விட்டுடுங்க.
இல்ல இல்ல சார், பல்ல கட்சின்லாம் பேச மாட்டாரு.
ஆ
ஃப்ரீயா பேசுவாரு. எல்லாரு கூடவும் நல்லாவே இது பண்ணுவாரு.
ம் ஆ சரி சரி. எனக்கு பார்த்துருக்கீங்களா அவரை?
இன்ட்ராக்ட் பண்றதெல்லாம் நல்லாவே பண்ணுவாரு. மிஸ்ஸஸோட அக்கா பையன் சார்.
சரி சரி. அப்போ இப்போ நல்லா பார்த்துருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே, கண்டிப்பாக ஷைன் ஆகிடுவார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ம்.
கல்யாணம் ஆகும் இன்னும் இப்போ டைம் க இன்னும் ஒரு இதை போயிட்டு அவர் வந்து பாஸ் பண்ணி வெளியே வந்த பிறகு தான் கல்யாணத்தை பற்றியே பேசுவார்ப்பா. அது வரைக்கும் பேச மாட்டார்.
ஓகே.
அப்போ கல்யாணத்தை இப்போதைக்கு பேசுறதுக்கு வாய்ப்பே கிடையாது கொஞ்சம் கூட. பண்ணுனா அவர் வந்து முடிச்சுட்டாருன்னா குரு புத்தியோட முதல் பாதத்தில், அதான் ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷம் குரு புத்தி, அந்த ரெண்டரை வருஷத்துல ஃபஸ்ட்டு ஒன் இயரில் முடிச்சிட்டாருன்னா குரு புத்தி முடியறதுக்கு முன்னாடி கல்யாணத்தை பண்ணிடுவார்.
ம். ம்.
குரு புத்தி முடியும் போது கம்ப்ளீஷன் பண்ணாருன்னா அவருக்கு வந்து சனி புத்தியும் தள்ளி புதன் புத்தியில கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஓகே. ஓகே, ஓகேங்க சார். இல்ல, இல்ல. அவரு ஒரு அஃபேர்ல இருக்கிறாரு.
அஃபைர் ஃபெயில் ஆகிடும், டெஃபினட்டாக ஃபெயில் ஆகிடும்.
அவங்களுக்கு ஓகே.
சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், ஃபெயில் ஆகிடும்,
ம்.
டெஃபினட்டாக ஃபெயில், அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது.
எதனால சார்?
இந்த பையனுக்கு வந்து வேலை வராதுன்னு அந்த பொண்ணு முடிவு பண்ணி ஓடிடும். அது
ம்.
கரெக்டா?
ஆ இப்போதைக்கு அப்படிதான் சார் ஒரு இது இருக்கிற மாரி தெரியுது.
அந்த பொண்ணுக்கு ஓடி போயிடும், அந்த பொண்ணு ஓடிடும் இவனை கழட்டி விட்டுட்டு.
ம்.
நிச்சயமா இவனை கழட்டி விட்டுட்டு ஓடும். அதை வேணா எழுதி கூட கொடுக்குறேன்.
ஓகேங்க சார். சார் இவருக்கு சொந்தத்துல ஒரு இது இருக்கு. அமையத்துக்கு வாய்ப்பு இருக்குமா?
சொந்தம்லாம் கிடையாது, அசலில் தான் கிடும். என்ன ஆமாம், அசலில் தான் வரும், முன்பின் தெரியாதவன் தான் வரும்.
ம்.
என்ன இங்கே அசலில் தான் வரும், சொந்தம்லாம் வாய்ப்பு அவ்வளோவா இல்லை. ம் ஓகே. வேலை செய்ய வேலை செய்கிற பொண்ணே வரும், கவலைப்படாதீங்க.
ஓகேங்க. ஓகே, ஓகேங்க சார்.
ஆமாம், ஆனால் இப்போ இருக்கிற பொண்ணு ஓ- ஓடி போயிடும்.
Doctor sir.
வேலை செய்யற பொண்ணுன்னா அவங்களும் டாக்டரா இருப்பாங்களா சார்?
டாக்டராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மியாக இருக்கு, பட் ஏதோ ஒரு வேலை செய்யும்.
ஓகே, ஓகேங்க sir.
Sir doubt sir.
அஹ் கேளுங்க சிவா.
Sir, Rahu தசை நடக்குது. சனி வந்து மூணாம் பார்வையா ராகுவை பார்க்குறாரு சார்.
ஆ
குரு சனி ஒரே நட்சத்திர பாதத்தில் இருக்குது சார்.
ஆமாம். ஆ
அஞ்சு டிகிரிக்குள் அஞ்சு டிகிரி டிஃப்ரெண்ட்டுக்குள்ளே இருக்குது சார். ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு சார்.
ஆமாம்,
அது முடி போடுவாரா சார் இவர்? டாக்டர் டாக்டர் ஆக்கி போடுவாரா சார்?
மு- முடிப்பார் முடிப்பார், கண்டிப்பாக முடிப்பார். ஏன்னு கேட்டால் குரு வந்து கண் ஆ ஆ
சார் மூணு சேலஞ்சிங்கும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குதே சார். ஐந்து கூடியவர் வந்து சனியோட வந்து ரொம்ப நெருக்கமாகறாரு சார், குரு சனி.
ஆமாம், மிக நெருக்கமாக இருக்கிறாரு, கண்டிப்பாக மிக நெருக்கமாக இருக்காரு. கிருத்திகை நட்சத்திரம், இவர் ரெண்டுல இருக்கிறாரு, அவர் மூணுல இருக்கிறாரு, வேற ஒன்றும் இல்லை, மிக நெருக்கத்தில் தான் இருக்காரு.
ஆ சார்.
இருந்தாலும் முடிப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சந்திரன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காரு.
ஆ சார்.
சந்திரன் வந்து பரணியில இருந்தா, பரணி நாலாம் பாதத்துல இருந்தா கூட ஒன்பதுக்கு பத்துல உட்காந்துருக்காருங்க.
சரி சார்.
சந்திரன் வீட் தன் வீட்டுக்கு பத்துல உட்காந்துருக்கிறதுனால அப்போ வந்து இவருக்கு வந்து அந்த எண்ணம் வந்து உறுதியாயிடும்.
சரிங்க.
கண்டிப்பா முடிச்சுதான் நம்ம ஆகணும் அப்படின்னு அந்த ஒரு சிந்தனை வரும்போது பாஸ் ஆயிடுவார்.
ஓ
இப்போ அது இல்லாம ராகு தசை ராகு புத்தி சுய புத்தி ஓடுறதுனால பண்ண முடியல இவரால, கரெக்டா?
சரிங்க சார்.
அதனால இன்னும் மே மாசத்துக்கு வரைக்கும் சுய புத்தி ஓடும். அதுக்கு அப்புறமா குரு புத்தி வரும். குரு யோகாதிபதி தானே ஆட்டோமேட்டிக்கா, அதனால அது ஆட்டோமேட்டிக்கா க கொடுத்துருவாரு.
ஆ
இப்போ குரு வந்து சூரியனுடைய காரத்துல தானே உட்கார்ந்துருக்காரு, அதுவும் யோகாதிபதி தானே, அதுவும் நான் கொடுத்துருவாரு கண்டிப்பா.
ஆ சார்.
அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு என்னுடைய கருத்து. பட் அது இல்லாமல் லக்னாதிபதி வந்து நீச்சம், லக்னாதிபதி வந்து அஸ்தங்க தோஷம் பெற்றார் இந்த ஜாதகத்துல.
சரி.
எட்டுல வேற மறைகிறார்.
சரிங்க சார்.
அப்போ இந்த பையனுக்கு வந்து ஊக்கம் கொடுத்துனே இருக்கணும், இடிச்சுக்கினே இருக்கணும். அப்பதான் இவர் வந்து முன்னுக்கு வருவார்.
ஆ சார்.
கம்முனு இடிக்கிறதுக்கு வந்து குறையும் போது இவருக்கு வந்து இன் அதாவது இவருக்கு வந்து இன்னும் சுயமா சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இன்னும் வரல.
Okay sir.
வந்துச்சுன்னா அதான் குரு புத்தி வந்தால் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ரெண்டு அஞ்சுக்குரியவர் பூர்வ புண்ணியாதிபதி கண்டிப்பாக கொடுத்துருவார்.
Okay sir. Okay sir. Okay.
கண்டிப்பாக கொடுத்துருவார். சனி பார்க்குறாரு, ராகுவை பார்க்குறாரு.
ஆ சரிங்க சார். ஓகே.
சனி ராகு பார்க்கறதுனால என்ன ஆகும்னா இப்போ
குரு சனி சேர்க்கை எப்படி சார் இருக்கு? ஏன்னா லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்காங்க, சர்ப்ப யோகத்துல இருக்காங்க.
ஆமாம்,
எப்படி சார் அது?
அது வந்து என்ன கல்யாணம் வந்து ப்ராப்ளம் தான் முடியும் இவருக்கு. மேரிட்டல் லைஃப் வந்து டிஸ்டர்பன்ஸ் தான், அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அதான் எடுத்த உடனே ஒன்று கழட்டி விட்டுட்டு போக போகுது, பார்த்துங்க. மியூட் போட்டீங்க, மியூட் போட்டீங்க சிவா. நீங்கள் என்ன பேசுனீங்கன்னு யாருக்கும் தெரியாது மியூட் போட்ட பிறகு.
சார்? அதாவது குரு சனி சேர்க்கை வந்து ஒரு யோகம் வந்தா ஒரு யோகம் தடவிடும்ல சார்.
அதுதான் கண்டிப்பாக கண்டிப்பாக இவருக்கு வந்து கல்யாணம் ஆகும், லேட்டாக ஆகும், ரொம்ப டிலேடு ஆகும். அது ரொம்ப வாழ்க்கையை வெறுத்த பிறகு தான் கல்யாணம் ஆகும். என்ன திடீர் கல்யாணம் திடீர் கல்யாணம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
அப்ப திடீர் கல்யாணம் தான் நடக்கணும் சார் அப்ப கூட. ஏன்னா இப்ப காலசர்ப்ப யோகத்துலதான் இருக்காரு. இந்த கிரகங்களே பாருங்க, எல்லாமே ராகு கேது தாண்டி கேது ராகுக்குள்ளதான் மாட்டிருக்கு சார்.
ம் ஆமாம், அதுதான் முப்பத்தி ரெண்டு வயசுக்கு ஆகணும்.
அதாங்க
இப்போ வந்து பையனுக்கு இருபத்தஞ்சி வயசு தான், இன்னும் ஏழு வருஷம் ஆகும் கல்யாணம் ஆகிறதுக்கு. அது அட்லீஸ்ட் வந்து அஞ்சு வருஷமாவது ஆகும், அது வரைக்கும் ஆகாது. இப்போ லவ் பண்ணிக்கிற பொண்ணு நீ அது பாட்டு அதை டாட்டா சொல்லிட்டு போயிடும். ஏன்னா கேது வந்து லவ்வை கட் பண்ணிடுவார். குருவும் சூரியனுடைய காலத்துல சாரத்துல தான் இருக்காரு, அவரும் கட் பண்ணிடுவாரு லவ்வை. கிருத்திகை சாரம். அப்போ குடும்பம் கட்டாகி அப்புறமா தான் செட் ஆகும்.
இது பிரம்மஹத்தி தோஷம் எதுவும் இருக்கா? இல்ல இல்ல சார். குருசனி சேர்க்கை
பிரம்ம குரு சனி சேர்க்கை பிரம்மகத்தி வராது. ஏன்னா சனியினுடைய பார்வை குருவை பார்த்தாதான் பிரம்மகத்தி வரும்.
இல்ல என்ன சார்? ஆ ஆ ஆ சேர்க்கை என்ன சார் தோஷத்தை தரும்?
இவர் சேர்க்கை வந்து என்னன்னா மந்த நிலை வரும், மந்த நிலை வரும்.
குருசனி. ஆ
நாளைக்கு கல்யாணம் பண்ணாலும் அந்த பொண்ணு வந்து திமாக்கு மாதிரி இருக்கும், ஒன்றுத்துக்கும் யூஸ் இல்லை, ஒன்றுத்துக்கும் யூஸ் இல்லாமல் இருக்கும்.
அதான் சார்,
என்ன
அதாவது குருசனி சேர்க்கை வந்து சோம்பேறித்தனத்தை தரும்ல சார் கொஞ்சம்.
அதுதான், அது இவனுக்கு கிடையாது, வரப்போகிற பொண்ணுக்கு கிடை கொடுக்கும்.
Okay sir, thank you sir.
ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால வரப்போகிற பொண்ணால இவருக்கு ஒன்றும் சுகமெல்லாம் வராது.
மேரிட்டல் ஃப்ளஷர்லாம் கிடையாது. ஓகேங்களா? Right sir. அடுத்து சொல்லுங்கள் சிவா. அடுத்து வேற ஏதாவது கேள்வி இருக்கா? சரி, அடுத்தது பார்க்கலாமா? Okay, bye.